أعوذ بالله من الشيطان الرجيم. بِسْمِ اللهِ الرَّحْمٰنِ الرَّحِيْمِ.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக ஒருவனாகிய அல்லாஹுக்கே சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் சத்திய தூதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நேர்த்தியாக பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஊன்கள், அனைத்து நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என பிரார்த்தித்தவனாக, புனிதமிகு றமழான் மாதத்தில் ஓரிரு நாட்களை கடந்த நிலையில் றமழான் ஓர் அரிய வாய்ப்பு என்ற ஒரு தலைப்பிலே சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள பணிக்கப்பட்டிருக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹின் வார்த்தை, வழிகாட்டலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல், காரியங்களில் மிக கெட்டது மார்க்கம் என்ற பெயரில் உருவாகக்கூடிய நூதன அனுஷ்டானங்களான பிதஅத்துக்கள். ஒவ்வொரு பிதஅத்துக்களும் வழிகேடுகள், ஒவ்வொரு வழிகேடுகளும் எம்மை நரகன் பக்கம் இட்டுச் செல்லும் என்ற நபிமொழியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உரைகளில் அதிகமாக நினைவூட்டியதன் காரணத்தினால் அந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விடயங்களை எமது வாழ்வில் ஒவ்வொரு கட்டங்களிலும் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் நாம் அவைகளை, அந்த ஹதீஸை சரியாக பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நினைவூட்டலோடு நான் என்னுடைய தலைப்புக்குள் வருகிறேன். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த உலகத்திலே எமக்கு அதிகமான அருட்கொடைகளை தந்திருக்கிறார். அந்த அருட்கொடைகளோடு இன்னும் அல்லாஹ் எம் மீது கொண்ட அன்பின் இரக்கத்தின் காரணத்தினால் அவன் எமக்கு எத்தனையோ வாய்ப்புகளை தருகிறார். ஒரு நாள், சில மணி நேரம் அல்லது ஒரு சில நாட்கள், ஒரு வாரம் என பல வாய்ப்புகளை அவனுடைய நெருக்கத்தின் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு அடியான் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, அவனுடைய பொருத்தத்தின் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எமக்கு பல வாய்ப்புகளை தருகிறார். வாரத்தில் ஒரு நாள் ஜும்ஆவுடைய தினம் சிறப்புக்குரிய தினமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். எதற்காக? அந்த சிறப்பான தினத்தில ரசூலுல்லாஹின் மீது ஸலவாத்து சொல்வது, அதிலே துஆ கேட்கக்கூடிய ஒரு நேரத்தை அல்லாஹுவின் தூதர் அறிமுகப்படுத்தி அதிகம் அல்லாஹுவினிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டலை எமக்கு ஆர்வமூட்டுவது. வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும், அதாவது ஜும்ஆவுடைய தினத்தில் அதிகம் தர்மம் செய்வதை ஆர்வமூட்டுவது என்று பல இபாதாக்களை, அல்லாஹுவுக்கு விருப்பமான பல வணக்க வழிபாடுகளை அந்த சிறப்பான தினம் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எமக்கு அடையாளப்படுத்தி தரக்கூடிய ஒரு தினத்திலோ அல்லது சில தினங்களிலோ அல்லாஹ் எமக்கு அவனின் பக்கம் நெருங்குவதற்கான வழிகாட்டலை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு வழிகாட்டி இருப்பதை நமக்கு பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, அதிலே ஒரு குறிப்பான சில தினங்கள் தான் அஸ்ருதில் ஹிஜ்ஜா என்று சொல்லக்கூடிய துல் ஹிஜ்ஜாவினுடைய முதல் 10 நாட்கள். இந்த 10 நாட்களிலும் வெறும் 240 மணித்தியாலங்கள். ஆனால் அதைவிட அதிகமாக அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த பொன்னான றமழான் மாதத்தினுடைய இந்த வாய்ப்பு. இந்த மாதத்தை அல்லாஹ் எமக்கு ஏன் கடமையாக்கி இருக்கிறான்? இதிலே நோன்பை ஏன் கடமையாக்கி இருக்கிறான்? இந்த நோன்பினுடைய நோக்கம் என்ன, என்ன விடயத்தை அல்லாஹ் சொல்கிறான் என்ற விடயத்தை தெளிவாக நாம் படித்திருக்கிறோம். அல்லாஹுவை உண்மையான முறையில் அஞ்சக்கூடிய இரையச்சமுடையவர்களாக ஒரு மனிதன் மாற வேண்டும் என்பதற்காக இந்த ரமலானை தருவதாக சொல்கிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரமலான் காலம் எப்படி இருந்தது என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹுவின் தூதருடைய ரமலான் காலம் வேறு மாதங்களை விட ஸ்பெஷலான ஒரு வணக்கங்களுக்கு ஒதுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதத்தை ரசூலுல்லாஹ் ஆக்கினார்கள் என்பதை கூட நாம் சென்ற ஜும்ஆவில கூட படித்திருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இவைகள் அனைத்தும் எமக்கு ஏன் தரப்படுகிறது, இந்த நாட்கள் ஏன் எனக்கு தரப்படுகிறது என்றால், ஒரு மனிதன் அவனுடைய வாழ்வில், அவனுடைய வாழ்க்கையில் அவன் கழிக்கும் அவனுடைய மரணம் வரையான வாழ்க்கையினுடைய முழு திட்டமிடலும் இஸ்லாமிய வழிகாட்டலின் அடிப்படையில் அவன் அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த இஸ்லாமிய வழிகாட்டலின் அடிப்படையில் அல்லாஹ் ஏவியதை எடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலின் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து, அல்லாஹ் எதனை தடுத்திருக்கிறானோ, எவைகள் இஸ்லாத்தில் கூடாது என்று எமக்கு தடுக்கப்பட்டிருக்கிறதோ, எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறதோ, அவைகளை விட்டும் மனிதன் தவிர்ந்து வாழ்வதற்கு தன்னை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு பயிற்சி காலமாக ரமலானை அல்லாஹ் எமக்கு ஆக்கி தந்திருக்கிறான். அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். ஷைத்தானை கட்டி போட்டிருக்கிறான், நரக வாசல்களை மூடியிருக்கிறான், சுவர்க்கத்தை திறந்து வைத்திருக்கிறான், நரக விடுதலையை ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த ஒவ்வொரு இரவிலும் இந்த நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். இப்படியான ஏற்பாடுகளை எமக்கு செய்து ஏன் எம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகம் அமல் செய்வதற்கு, குர்ஆனை எடுப்பதற்கு, தர்மங்கள் செய்வதற்கு, ஏனைய இபாதாக்களை செய்வதற்கு எமது மனம் இணங்கக்கூடிய, மனம் ஒருமித்து அதற்காக மனம் இணங்கி வரக்கூடிய ஒரு மாதம் இந்த ரமலானாக இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக நாம் அனைவர்களும் ஆம் என்றுதான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு அமல்கள் செய்வதற்கு எமது மனதை அல்லாஹ் இந்த மாதத்தோடு இணைத்து வைத்திருக்கிறான். ஆனால் இந்த மாதத்தை ஒவ்வொரு முஃமினும் எவ்வாறு திட்டமிடப்பட வேண்டும், அவனுடைய இந்த ரமலான் மாதத்தை அல்லாஹ் அளித்திருப்பது அவன் எப்படி இந்த மாதத்துக்கான திட்டமிடலை செய்ய வேண்டும், அவன் அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை ஒவ்வொரு உரைகளிலும் உங்களுக்கு நினைவுபடுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஏன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது வெறும் ரமலானுடைய 30 நாட்கள் மாத்திரமல்ல. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது அவன் மரணம் வரைக்கும் அவன் அல்லாஹ்வினால் சோதிக்கப்படுகிறான். அவனுடைய நன்மைகள் தீமைகள் அனைத்தும் எல்லா அவனுடைய மரணம் வரைக்கும் எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அவன் பேசக்கூடிய வார்த்தைகள் பதியப்படுகிறது. அவனுடைய நன்மை தீமைக்குரிய அனைத்து பட்டியலும் அவன் மறுமையிலே அதனை சந்திக்க போகிறான். அப்படியான ஒரு வழிகாட்டலுக்குரிய பக்குவமான எம்மை பக்குவப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரமலானை அல்லாஹ் தந்தும் நாம் இந்த ரமலானை சரியான ஒரு வாய்ப்பாக எமக்கு கிடைத்திருக்கும் இறுதி வாய்ப்பை நாம் பயன்படுத்துவதை போல இந்த ரமலானை அல்லாஹுவின் விருப்பத்திற்குரியதாக நாம் பயன்படுத்தாவிட்டால் எம்மை போன்ற துர்ப்பாக்கியசாலிகள் யாரும் இருக்க மாட்டார்கள். வெறும் 720 மணித்தியாலங்கள் ரமலான் மாதத்துல 30 நாட்கள் என்று பார்த்தால் வெறும் 720 மணித்தியாலங்கள். அல்லாஹ் அந்த ரமலானை தொடர்பாக சொல்லக்கூடிய நேரத்தில் எப்படி சொல்கிறான்? ஐயாம மஅதூதாத், சில எண்ணக்கூடிய சில நாட்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் வேறு வாய்ப்புகளோடு ஒப்பிடக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு அதிகமான நாட்கள் தான். தம்மை அமல்கள் செய்வதற்கு சிரமம் இல்லாத அடிப்படையில் தனது மனதை பக்குவப்படுத்துவதற்கு போதுமான நாட்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உளவியல் ஆய்வுகளின்படி கூட 21 நாட்கள் தான் ஒருவன் ஒன்றை தொடர்ந்து செய்தால் அடுத்த நாள் அவனுக்கு அது சிரமமாக இருக்காது என்ற தகவல்களை நாம் படித்திருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அதை விட அதிகமான நாட்கள் அல்லாஹ் எமக்கு இபாதத்துக்கள் நெருக்கமாக இருப்பதற்குரிய வாய்ப்பை எமக்கு தந்திருக்கிறான். நாம் அல்லாஹுவுக்கு இந்த வாய்ப்பை தந்ததற்கு முதலாவதாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுவை அதிகம் புகழ வேண்டும். அல்லாஹுவினிடத்தில் இந்த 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 ரமலானை நல்ல முறையில் அல்லாஹுவின் விருப்பத்திற்குரியதாக பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் அல்லாஹுவினிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹுவினிடத்தில் நாம் பிரார்த்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த ரமலானில இபாதத்துக்கள் செய்வதற்கு உறுதியை தந்து விடுவதற்கு நாம் அல்லாஹுவினிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். செய்யக்கூடிய ஒரு இபாதத்தாக இருந்தாலும், ஓதக்கூடிய ஒரு ஜுசுவாக இருந்தாலும் அதனை உறுதிமிக்கதாக ரமலானில 30 நோன்பு வந்தால் அல்லது 29 நோன்புலும் தொடர்ந்து இந்த ரமலானில ஒரு ஜுசு நான் ஓதுறேன் என்றா அந்த ஒரு ஜுசுவை ஒவ்வொரு நாளும் ஓதுவதற்கான உறுதியை எனக்கு தந்து விடுவாயாக என்று நாம் அல்லாஹுவினிடத்தில் பிரார்த்திப்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். அன்புள்ள சகோதரர்களே, ஏன் தெரியுமா? நாம் செய்யக்கூடிய அமல்களில அல்லாஹுவுக்கு மிக விருப்பத்திற்குரிய அமல் என்ன தெரியுமா? அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி அத்வமுஹா வ இன் கல்ல. நாம் செய்யக்கூடிய அமல்கள் மிக சிறியதாக இருந்தாலும் அது கொஞ்சமாக இருந்தாலும் அவைகள் தொடர்ச்சியாக செய்யப்படுவதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இபாதத்துக்களிலும் தொழுகையில முந்தைய நபிமார்கள் உறுதியை கேட்டிருக்கிறார்கள், இந்த மார்க்கத்தில உறுதியை கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உன்னுடைய மார்க்கத்திலே என்னுடைய உள்ளத்தை நீ உறுதி பெறச் செய்வாயாக. இந்த இஸ்திகாமத்துக்கு, உறுதிக்கு இந்த மார்க்கத்தில் மிக முக்கியமான ஒரு இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உறுதி இல்லாத காரணத்தினாலதான், அந்த உறுதியை நாம் அல்லாஹுவினிடத்தில் கேட்காத காரணத்தினாலதான் எம்முடைய ரமலான் மாதத்தினுடைய மிக முதல் ஓரிரு நாட்கள் மிக கோலாகலமாக செல்கிறது, இபாதத்துக்கள் மிக கோலாகலமாக செல்கிறது. குர்ஆனை ஓத வேண்டும் என்ற ஜோசனை நாம் குர்ஆனை எடுக்கிறோம். ஒரு நாள் ஓதுகிறோம், ஒரு ஜுசு ஓதுகிறோம், ஒரு 10 ஜுசு 5 ஜுசு என்று ஒரு நாளைக்கு ஓதுகிறோம். இரண்டாம் நாள் அதை விட கொஞ்சம் குறைகிறது. 10வது நாள் 15வது நாள் ஆகக்கூடிய நேரத்தில் 10 ஜுசுவை கூட தாண்டாத நிலையில, உறுதியற்ற நிலையில் பலவீனமான உள்ளமுடையவர்களாக நாம் இருக்கிறோம் என்றால் நாம் அல்லாஹுவினிடத்தில் உறுதியை கேட்பது மிக முக்கியமான அம்சம். வேறு வேறு வேலைகளில் பராக்காகாமல் அல்லாஹுவினுடைய வணக்க வழிபாடுகளில் தன்னுடைய செயல்பாடுகளை நெருக்கமாக வைத்துக் கொள்வதற்கு அல்லாஹுவினிடத்தில் நாம் துஆ கேட்பது மிக முக்கியமான அம்சம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹுவினிடத்தில் கேட்கக்கூடிய நேரத்தில் இஸ்திகாமத்தை கேட்பதை போல நாம் எம்மிடத்தில் இந்த ரமலானை முழுமையாக அவனுடைய விருப்பத்தின் அடிப்படையில் கழிப்பதற்கு அல்லாஹுவினிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதற்கான சரியான திட்டமிடல்களை நாம் செய்ய வேண்டும். நாம் ஒரு நாளையினுடைய ரமலான் மாதத்தில ஒரு நாளினுடைய 24 மணித்தியாலத்தினுடைய இபாதாக்களின் திட்டமிடல்களை சரியாக செய்தால், சரியான முறையில் நாம் வகுத்துக் கொண்டால், அதனை நாம் உறுதிமிக்கதாக எமக்கு அடுத்த எல்லா நாட்களையும் அதே அடிப்படையில் நமக்கு எடுத்துக்கொண்டு செல்லலாம். அதே அடிப்படையில் நம்முடைய இபாதத்துக்களை நமக்கு வகைப்படுத்தலாம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் அல்லது முன் சென்ற அறிஞர்கள், ஸலஃபு சாலிஹீன்கள் இந்த ரமலான் மாதத்திலே அவர்களுடைய வாழ்க்கையை எப்படி கழித்தார்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த ரமலான் மாதத்திலே எதற்கு அதிக கவனம் செலுத்தினார்கள்? அன்புள்ள சகோதரர்களே, அவர்களுடைய கவனம் அதிகமாக அல் குர்ஆனின் பக்கம் இருந்தது என்பதை வரலாறை நாம் புரட்டி பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் எம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. மாலிக் இப்னு அனஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், மாலிக் இப்னு அனஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய தர்சுகளை, அவர்களுடைய பாடம் நடத்தக்கூடிய இதர பாடங்களை நிறுத்திவிட்டு அல் குர்ஆனின் பக்கம் அவர்கள் அவர்களுடைய கவனத்தை செலுத்துவார்கள் என்ற செய்தியை நமக்கு பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, இது மாதிரி எத்தனையோ நல்லறிஞர்களுடைய வரலாறை நமக்கு பார்க்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பதில், நோன்பு திறக்க வைப்பதில், ஏழைகள் சகர் உணவுகளை ஏற்பாடு செய்வதில், அதிகம் தர்மம் செய்வதில், ரசூலுல்லாஹ் கான அஜ்வதன் நாஸ், அவர்கள் கொடை கொடுப்பதில் மிக சிறந்தவர்களாக இருந்தார்கள். கொடை கொடுப்பதிலே மிக தேர்ச்சியானவர்களாக இருந்தார்கள். அந்த கொடையில சஹாபாக்கள் கவனம் செலுத்தினார்கள். முன் சென்ற சலபு சாலிஹீன்கள் கவனம் செலுத்தினார்கள். அப்படி ரசூலுல்லாஹ் எதுல கவனம் செலுத்தினார்களோ, ரசூலுல்லாஹ் எந்த இபாதத்துக்கள்ல கவனம் செலுத்தினார்களோ, அதுல அந்த முன் சென்ற அறிஞர்களும் கவனம் செலுத்தி இருக்கிறார்கள் என்பதை வரலாறு நமக்கு சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, நம்முடைய திட்டமிடல்கள் எப்படி இருக்கிறது? நம்முடைய குடும்பத்தினுடைய திட்டமிடல்கள் எப்படி இருக்கிறது? நாம் எமது குடும்பத்தினுடைய ரமலானுக்கான உணவு பண்டங்களோடு தொடர்பான ஏற்பாடுகளை செய்வதை போன்று அல் குர்ஆனை ஓதுவதற்கு நான் எந்த நேரத்தை ஒதுக்கி இருக்கிறேன்? குர்ஆனில் எத்தனை ஜுசுக்களை ஒரு நாளைக்கு ஓதுவதற்கு நான் திட்டமிட்டிருக்கிறேன்? என்ன பிளான் நம்முடைய உள்ளத்தில் நாம் பதிய வைத்திருக்கிறோம்? அன்புள்ள சகோதரர்களே, ரமலான் என்பது நான் அடுத்த ரமலானுக்கு இருப்பதில் எந்த உத்தரவாதமும் கிடையாது. இந்த ரமலானில சென்ற ரமலானில் இருந்த எத்தனையோ பேர் மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மண்ணறை வாழ்க்கை எப்படி இப்பொழுது உண்மையாக இருக்கிறதோ அதே நிலை அடுத்த ரமலான் நானும் அதே மண்ணறையில் இருக்கலாம் என்று இந்த ரமலான் என்னுடைய இறுதி வாய்ப்பு என்று நாம் பயன்படுத்தினால் என்னிடத்தில் இருக்கும் ஒத்த ரூபா கூட நாம் அல்லாஹ்வின் பாதையில் செலவழிப்பதற்கு நாம் தயங்க மாட்டோம். என்னிடத்தில் எனக்கு கிடைக்கும் ஒரு நிமிடத்தை கூட நாம் அல்லாஹுவுக்கு விருப்பம் இல்லாத அடிப்படையில் செலவழிப்பதற்கு நாம் இணங்க மாட்டோம். அப்படித்தான் நம்முடைய திட்டமிடல்களை நாம் அமைத்துக் கொள்வோம். அன்புள்ள சகோதரர்களே, ஸலாத்துல் ஜமாஆ ஜமாஅத்துடைய தொழுகை என்பது றமழான் அல்லாத காலத்தில் ஒரு முஸ்லிம் மிக முக்கியமாக செய்ய வேண்டிய அடிப்படையான ஒன்று. அவன் ஜமாஅத்தோடு ஒரு ஆண் தொழாவிட்டால் அவன் நிச்சயமாக அல்லாஹ்வினிடத்தில் கேள்வி கேட்கப்படுவான். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் தொழுகையை நிலைநாட்டாவிட்டால் நிச்சயமாக அவன் குற்றவாளியாகுவான். ஆனால் அந்த தொழுகையை சரியான முறையில் தொடர்ச்சியாக ஏனைய 11 மாதங்களில் தொழுவதற்கான பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக ரமலானில ஜமாஅத்தோடு நான் தொடர்ச்சியாக ஒரு நாள் தவறாமல் நான் தொழுவேன் என்ற உறுதியை நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. அவ்வாறு நாம் எடுத்துக்கொண்டால், அவ்வாறு நாம் எம்முடைய திட்டமிடல்களை அமைத்துக் கொண்டவர்களாக நாம் தொடர்ச்சியாக இந்த ரமலான்ல தொழ வந்தோம் என்று வைங்க, நாம் அதற்கு பின்னால கழிக்கிற ஒவ்வொரு வக்துகளிலும் எமக்கு தொழுகை தவறினால் அது ஒரு குற்ற உணர்ச்சியாக போகும். அந்த தொழுகை விடுபட்டால் அது எமக்கு திருப்தியை தராது. நான் தொழுது வந்தேன், அதை என்னால் விடுபட்டு விட்டதே என்று. அப்படி இல்லாமல் நாம் நம்முடைய செயல்பாடுகளை ஏனோ தானோ என்று எல்லாரும் வாராங்க நானும் வர்றேன், சடங்காக சம்பிரதாயமாக இந்த தொழுகைகளை இந்த இதர இபாதத்துக்களை நாம் அமைத்துக் கொள்வோமாக இருந்தால் அதற்கு ரமலான் முடிந்ததற்கு பின்னால் பழையபடி ஜமாஅத்துடைய தொழுகை நமக்கு தவற விடப்பட்டு கொண்டே இருக்கும். வேறு வேறு இபாதத்துக்களில் எமக்கு கவனம் செலுத்துவது என்பது ஒரு கஷ்டமானதாகவே இருக்கும். அப்படி இந்த ரமலானை நாம் பயன்படுத்தக்கூடாது. இந்த ரமலான் என்பது சென்ற ரமலானை விட மார்க்க ரீதியாக சரியான திட்டமிடல் எம்மிடத்தில் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, கியாமுல் லைல் தொழுகையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கவனம் செலுத்திய ஒரு மாதம் என்றால் ரமலான் மாதம் தான் சகோதரர்களே. இந்த ரமலான் மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் மாதத்தில் கியாமுல் லைல் தொழுகையில எந்த அளவுக்கு கவனம் செலுத்தினார்கள். நம்முடைய வாலிபர்களை தற்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பள்ளிவாயல்கள்ல காண முடியவில்லை. இரவின் இறுதி பகுதியில நம்முடைய வாலிபர்களை காண முடியவில்லை. அல்லாஹுவின் தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், குமில் லைல இல்லா கலீலா, நீங்கள் இரவுல நின்று வணங்குங்க கொஞ்ச நேரத்தை தவிர, அல்லது 10ல் 1, அதாவது அரைவாசி நேரத்துல நின்று வணங்குங்க, அல்லது அதை விட கொஞ்சம் குறைச்சு கொள்ளுங்க என்று ரசூலுல்லாஹை பார்த்து சொல்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, சஹாபாக்கள் முன் சென்ற அறிஞர்கள் அதிகமாக கவனம் செலுத்துவது இந்த இபாதாத்துக்களில் என்றால், குர்ஆனை ஓதுவதில் என்றால், இரவுல நின்று வணங்குவதில் என்றால், நம்முடைய வாழ்க்கை இரவு நேரம், குறிப்பாக இந்த ரமலானுடைய இரவு நேரம் எப்படி கழிகிறது? அன்புள்ள சகோதரர்களே, நாம் அனைவர்களும் பொறுப்புதாரிகள். நம்முடைய பொறுப்பை பற்றி நிச்சயம் மறுமையில் நாம் விசாரிக்கப்படுவோம். நாம் கழிக்கக்கூடிய ஒவ்வொரு நேரத்தை பற்றியும் நிச்சயம் அல்லாஹ் மறுமையில் எம்மிடத்தில் விசாரிப்பான். அல்லாஹ் எமக்கு எம்முடைய பிள்ளைகளை, செல்வங்களை, குழந்தை செல்வங்களை அல்லாஹ் கிஃப்டாக தந்திருக்கிறான். எமக்குரிய கிஃப்ட், எமக்குரிய ஒரு பரிசாக அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த உலகத்துல, இந்த நாட்டில இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒருவர் எமக்கு ஒரு கிஃப்டை தந்தால், ஒரு பரிசை தந்தால் அதனை நாம் எப்படி பாதுகாப்போம்? அப்படியான ஒருவரோடு இருந்து எமக்கு ஒரு புகைப்படம் எடுக்க கிடைத்தால் கூட நாம் அவைகளை எந்த அளவுக்கு பேணி பாதுகாப்போம்? அவைகளை மற்றவர்கள் அறிந்து கொள்வதை நாம் விரும்புகிறோம். அவைகளை பரம்பரை பரம்பரையாக நாம் பாதுகாத்து வைப்போம். ஏன்? அவர் எனக்கு தந்த கிஃப்ட், அவர் எனக்கு தந்த பரிசு என்று நாம் அவைகளை வைத்திருப்போம். ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, எம்முடைய பிள்ளைகளை, பல வயதினர்களை, ஆண்களை பெண்களை, அல்லது ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எமக்கு பரிசாக தந்திருக்கிறார். அந்த பிள்ளைகளை அல்லாஹ் எப்படி பரிசாக தந்தானோ அந்த அதே அடிப்படையில் அந்த பரிசை பக்குவமாக அல்லாஹ் விரும்பக்கூடிய அடிப்படையில் பேணி பாதுகாத்து அந்த மறுமையில் கொண்டு போய் சேர்க்கும் பொறுப்பு ஒவ்வொரு தாயினர்களுக்கும் ஒவ்வொரு தந்தையினர்களுக்கும் இருக்கிறது. சகோதரர்களே, இவைகளை நாம் மறந்து இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்றால், எமக்கு தந்த அந்த பரிசை நாம் துஷ்பிரயோகம் செய்வோம் என்றால், அவர்களை நாம் சரியாக வழிகாட்டவில்லை என்றால், அவர்களுக்கு நாம் சரியான முறையில் அந்த மார்க்கத்தை கொடுக்கவில்லை என்றால், அவர்களுடைய இரவு நேரத்தை நாம் கவனிக்கவில்லை என்றால், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வினிடத்தில் மாட்டிக்கொள்வோம். அல்லாஹ் குர்ஆனில் எப்படி சொல்கிறான்? யஹபு லிமன் யஷாஉ இனாதா. அல்லாஹ் சிலர்களுக்கு பெண் பிள்ளைகளை பரிசாக கொடுக்கிறான், இன்னும் சிலர்களுக்கு ஆண் பிள்ளைகளை பரிசாக கொடுக்கிறார், இன்னும் சிலர்களுக்கு ஆண்களையும் பெண்களையும் பரிசாக கொடுக்கிறான் என்று சொல்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்தனை செய்து பாருங்கள். இன்று எத்தனையோ புட்சல்கள் நம்முடைய ஊரை சுத்தி இருக்குது. எல்லா புட்சல்களும் இரவு நேரத்தில் ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு சாரார், ஒவ்வொரு வாலிபர்கள் பதியப்பட்டிருக்கிறது, புக் செய்யப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, சஹாபாக்களும் முன் சென்ற அறிஞர்களும் அவர்களுடைய மார்க்கத்தினுடைய வேறு வேறு தரிசுகளையும் ஒதுக்கிவிட்டு அவர்கள் குர்ஆனின் பக்கம் நெருங்கினார்கள். நாம் அந்த இரவு நேரத்தை பராக்கோடு, பெட்டோடும், போலோடும், பேட்மிண்டனோடும் நம்முடைய இரவு நேரத்தை கழிப்போம் என்றால் நாம் அப்படி அல்லாஹ்வினிடத்தில் பதில் சொல்ல போவது? அதிக நேரத்தை நாம் தூக்கத்தில் கழிப்போம் என்றால் இபாதத்துக்களுக்கு எப்படி நேரம் ஒதுக்குவது? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அல்லாஹ்வினிடத்தில் தன்னுடைய தேவைகளை பெற்றுக் கொள்வதற்கு வாய்ப்பாக இந்த ரமலானை பயன்படுத்தினார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனில யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம் என்று துவங்கக்கூடிய அந்த வசனம் தொடக்கம், அதனோடு வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய வசனத்தில் என்ன சொல்கிறார்? வைதா சஅலக இபாதி, என்னுடைய அடியன் என்னிடத்தில் கேட்டால், அன்னி ஃபஇன்னி கரீப், நான் மிக நெருக்கமாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், அவன் என்னிடத்தில் கேட்டால் அதனை நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் அந்த தொடர்ந்து வரக்கூடிய வசனத்தை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வினுடைய நன்றியுள்ள அடியார்களாக நாம் மாறுவதற்கு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவனுடைய நேர்வழியை பெறுவதற்கு என்று சொல்லி காட்டுகிறான். தொடர்ந்து வரக்கூடிய வசனங்களை சூரா பக்கராவினுடைய யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் என்ற வசனத்திலே இருந்து வாசித்து பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹ் துஆவோடு தொடர்பாக இந்த ரமலானை வைத்திருக்கிறார். அல்லாஹ்வினிடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய துஆவோடு தொடர்பாக இந்த ரமலானை வைத்திருக்கிறார். நாம் அல்லாஹ்வினிடத்தில் எப்படி துஆ கேட்கிறோம்? எந்த அளவுக்கு துஆவுக்காக நேரம் ஒதுக்குகிறோம்? நம்முடைய சஹருக்கு நாம் எழும்பினால் அல்லாஹ் முறுதல் வானத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்முடைய நேரத்தில் எந்த அளவுக்கு துஆவுக்காக நேரம் ஒதுக்கி இருக்கிறோம்? அல்லாஹ்வினிடத்தில் கேட்பதற்கு எமக்கு ஒன்றும் இல்லையா? அல்லாஹ்வினிடத்தில் கேட்கக்கூடாத அளவுக்கு நமக்கு என்னதான் நிறைவு இருக்கிறது? அல்லாஹ்வினிடத்தில் பாவ மன்னிப்பை கேட்காத அளவுக்கு நாங்கள் பாவம் செய்யாதவர்களா? சிந்தனை செய்து பாருங்கள். எந்த அளவுக்கு வார்த்தைகளால் பாவம் செய்கிறோம், எந்த அளவுக்கு இரகசியமாக பாவம் செய்கிறோம், எந்த அளவுக்கு நாம் பரகசியமாக பாவம் செய்கிறோம், இன்னொருவரோட மனதை எந்த அளவுக்கு புண்படுத்தி இருக்கிறோம். அல்லாஹுவுக்கு அல்லாஹுவை அஞ்சியவர்களாக, அல்லாஹுவை பயப்பட்டவர்களாக, அல்லாஹுவினிடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்டு பெற்றுக் கொள்வதை போல நாம் அல்லாஹுவினிடத்தில் நம்முடைய பாவங்களுக்காகவும் துஆ செய்யக்கூடிய, பாவங்களுக்காகவும் அல்லாஹுவினிடத்தில் அடிபணியக்கூடிய பண்பு எமக்கு இருக்க வேண்டும். அந்த பண்பு என்பது இந்த ரமலானில பக்குவப்படுத்தப்பட வேண்டும். அந்த பண்பு தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் மரணம் வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அந்த துஆ கேட்கக்கூடிய பண்பு இருக்க வேண்டும். இந்த அல்லாஹுவினிடத்தில் துஆ கேட்கக்கூடிய பண்பு இருக்கிறதே, இது யாருக்கு கஷ்டம் இல்லை தெரியுமா? அல்லாஹுவை உண்மையான முறையில் அஞ்சக்கூடியவர்களுக்கு தான் சிரமம் இல்லாமல் இருக்கும். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ். நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்கிறான். வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். அல்லாஹுவை உண்மையான முறையில் அஞ்சக்கூடிய உள்ளச்சம் உடையவர்களுக்கு தவிர அடுத்தவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு கஷ்டமானதாக இருக்கும், மிகப்பெரிய சுமையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, துஆ கேட்பதற்கு நாம் அதிகம் நேரம் ஒதுக்க வேண்டும். அல் குர்ஆனை ஓதுவதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். அல் குர்ஆனை ஓதுவதை கேட்பதற்கு நாம் நேரம் ஒதுக்க வேண்டும். நாம் சஞ்சலம் இல்லாமல், எந்த சோம்பேறித்தனமும் இல்லாமல் குர்ஆனை அதிகம் அதிகம் தொழுகையில் கேட்கக்கூடியவர்களாக, ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் குர்ஆனை ஓத தெரியாத நிலையில் இந்த ரமலானை சந்தித்திருக்கிறோம். இதே நிலையில் மறுமையை சந்தித்தால் நம்முடைய நிலை என்ன? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இக்ரஅல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள். ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபிஹி, நிச்சயமாக மறுமையில அது உங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக வரும் என்றார்கள். எமக்கு அந்த மறுமையில வருவது எங்களுடைய தாய் அல்ல, எங்களுடைய தந்தை அல்ல, எங்களுடைய வேறு உறவுகள் அல்ல. எமக்காக குர்ஆன் வர காத்துக் கொண்டிருக்கிறது. எமக்காக அந்த குர்ஆன் வர காத்துக் கொண்டிருக்கிறது. இது மாத்திரமல்ல சகோதரர்களே, இந்த உலகத்தில் நாம் எந்த அளவுக்கு குர்ஆனை ஓதுவதற்கு தகைமையுடையவர்களாக இருக்கிறோமோ அதே நிலையில் நாம் மறுமையில் நாம் ஓதப் போகிறோம் என்பதை ஹதீஸ் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இக்ரா வர்தகி கமா குன்த துரத்திலுல் குர்ஆன ஃபித் துன்யா. என்னுடைய தாயினுடைய, என்னுடைய தந்தையினுடைய பெயரோடு என்னுடைய பெயரை அழைத்து அல்லாஹ் சொல்லுவானாம், அதாவது நீங்க எப்படி குர்ஆனை இந்த உலகத்துல ஓதிக்கொண்டிருந்தீங்களோ அதே போல நீங்க ஓதுங்க. ஃபஇன்ன மன்சிலத்தக இன்த ஆகிர ஆயத்தின் தக்ரஉ பிஹா. உங்களுடைய அந்தஸ்து, உங்களுடைய தரஜா நீங்க எந்த இடத்துல நிறுத்துறீங்களோ அந்த இடத்துல தான் உங்களுடைய தரஜா இருக்கிறது என்று அல்லாஹ் அந்த மறுமையில சொல்வான் என்றால், அந்த மறுமையில இந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் மாத்திரமல்ல இருப்பது, அந்த மறுமையில இந்த இடத்துல இந்த ஊரை சார்ந்தவர்கள் மாத்திரமல்ல இருக்கிறது. நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் இறுதி மனிதர் வரைக்கும் எல்லோரும் இருக்கிறார்கள், எல்லா நபிமார்களும் இருக்கிறார்கள், எல்லா நபிமார்களுடைய சமூகமும் இருக்கிறார்கள். வெட்கப்படுவதில் என்ன குறை, என்ன நிறைவு நமக்கு கிடைத்திட போகிறது? இந்த உலகத்தில அலிஃபை பாவை யாவை படிப்பதில் நமக்கு என்ன வெட்கம் இருக்க போகிறது சகோதரர்களே? அந்த மறுமையில் அந்த நேரத்தில் நாம் ஓதுவதற்கு தடுமாறினால், ஓத தெரியாது என்று நாம் இருந்தால், அல்லது பிழையாக நாம் ஓதினால், நம்முடைய மறுமை நிலையினுடைய கேவலமும் வெட்கமும் எந்த அளவுக்கு பெரிதாக இருக்கும் சகோதரர்களே. உண்மையான முறையில் நாம் மறுமையை நம்பியிருந்தால், உண்மையான முறையில் மறுமை விசாரணையை நம்பியிருந்தால், உண்மையான முறையில் நாம் மீசானை நம்பியிருந்தால், நன்மையான தட்டை, நன்மையான அந்த மீசானில நம்முடைய நன்மையின் பக்கம் பாரமாக வேண்டும் என்ற நம்பிக்கையும் பயமும் அந்த ஆதரவும் நமக்கு உண்மையான முறையில் இருந்தால், இந்த ரமலானை ஒருவன் சரியான முறையில் அவனுடைய இறுதி வாய்ப்பாக பயன்படுத்துவான். அவன் அவனுடைய வாழ்க்கையில் அவன் குர்ஆனை ஓதத் தெரியாதவனாக இருந்தால் அல் குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் ஒதுக்குவான். அவனுடைய எல்லா பாவங்களுக்குமான மன்னிப்பை அவன் அல்லாஹ்வினிடத்தில் அவன் விடாப்பிடியாக அவன் பெற்றுக்கொள்வான். அல்லாஹ்வினிடத்தில் உறுதிமிக்கவனாக அவன் ஒவ்வொரு நாளும் அவனுடைய பாவத்துக்காக மன்னிப்பு கேட்பான். அவனுடைய தேவைகளை பெற்றுக் கொள்ளக்கூடியவனாக அவன் அவனை அமைவான். அவனுக்கு கிடைக்கும் ஒரு ரூபாவை கூட அவன் தர்மம் செய்வதில் அவன் பின்னிக்க மாட்டான். அவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் இந்த ரமலானை கழித்தார்கள் என்பதை அவன் படிப்பான். படித்து அதன் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையையும் அவன் அமைத்துக் கொள்வான். அவ்வாறு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வானாக இருந்தால் நிச்சயமாக அவன்தான் இந்த உலகத்திலும் வெற்றி பெற்றவனாகவும் மறுமையிலும் வெற்றி பெற்றவனாகவும் மாறுவான். எமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திய உண்மையானவர்களாகவும் நாம் அந்த உலகத்தில் அல்லாஹ்வினிடத்தில் பதில் சொல்லலாம். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி மீசானிலும் நம்முடைய நன்மையை அதிகரித்துக் கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் திருத்தம் வந்து பண்பாடு ரீதியான திருத்தங்களும் நமக்கு வருவதற்கு இந்த ரமலான் எப்படி வழிகாட்டுகிறதோ, எப்படி வீணான பேச்சுக்களை தவிர்க்க சொல்கிறதோ, எப்படி எமக்கு சண்டை சச்சரவுகளை இன்னி சாயிம் இன்னி சாயிம், நான் நோம்பாளி நான் நோம்பாளி என்று ஒதுங்க சொல்கிறதோ, வீண் பேச்சுக்களை வீண் செயல்களை எப்படி இந்த ரமலான் தவிர்க்க சொல்கிறதோ, அதே அந்த பண்பாடு மிக்க அடிப்படையில் மரணம் வரைக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் இதைவிட பாக்கியம் எமக்கு என்ன வேணும் சகோதரர்களை சிந்தனை செய்து பாருங்கள். எனவே இந்த உலகத்துல ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், ரமலானை சரியான முறையில் திட்டமிட வேண்டும். தன்னுடைய பிள்ளைகளை வாலிப வயதில் எந்த வயதிலாக இருக்கலாம், அவர்கள் சரியான முறையில் இந்த ரமலானை சரியான முறையில் திட்டமிட வேண்டும். அந்த பிள்ளைகளை சரியான முறையில் கண்காணிக்க வேண்டும். இபாதாக்களுக்கு எந்த அளவுக்கு ஏந்த புள்ள கவனம் செலுத்துகிறார் என்ற சிந்தனை ரமலான் முடியும் வரைக்கும் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நிச்சயம் நாம் அல்லாஹினுடைய கேள்விக்கு உட்படுத்தப்படுவோம், நிச்சயமாக நாம் அல்லாஹினுடைய விசாரணைக்கு உட்படுத்தப்படுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நாம் எமக்கு கிடைக்கும் வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்துவோம். வல்லவன் ரஹ்மான் எம் அனைவர்களுக்கும் கிடைக்கும் ஒவ்வொரு நொடி பொழுதையும் சரியாக பயன்படுத்திய நல்ல மக்களாகவும், இந்த ரமலான் முடிந்ததற்கு பின்னால நாம் திருப்திகரமாக மார்க்கத்தில் ஒரு முன்னேற்றத்தோடு அடுத்த மாதத்தை அடையக்கூடிய ஒரு திருப்தியை நம் அனைவர்களுக்கும் வல்லவன் ரஹ்மான் தந்தருள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.